30க்கு 40 சீட்ஸ் கன்பார்ம். விஜய் உடன் கூட்டணி உறுதியானது. தவெக உடன் கைகோர்க்கும் அந்த 2 கட்சிகள். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியை அறிவிக்க 2 முக்கியமான கட்சிகள் முடிவு செய்துள்ளன என்று கூறப்படுகிறது. பொங்கலுக்கு பின் இந்த அறிவிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயிடம் கூட்டணி தொடர்பாக டிடிவி தினகரனின் அமமுகவும் ஓ பன்னீர்செல்வமும் உறுதியளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரு தலைவர்களுக்கும் விஜய்க்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளன என்றும் விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அரசியல் ஒப்பந்தம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விஜய் 2 கட்சிகளுக்கும் சேர்த்து 30 முதல் 40 இடங்களை கொடுக்க முன்வந்துள்ளார். அதாவது அமமுகவிற்கும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிற்கும் இடங்களை கொடுக்க முன்வந்துள்ளார். இதில் அமமுக தனி சின்னத்தில் நிற்கும், ஓ பன்னீர்செல்வம் தரப்பு தவெக சின்னத்தில் நிற்கும். இரண்டில் தலா 20 இடங்களை 2 தரப்பும் பிரித்துக் கொள்ளும் என்று கூறப்படுகிறது. அதோடு பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இவர்கள் இருவரும் தவெக சார்பாக களமிறக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. தவெக வட்டாரங்களின்படி கடந்த சில வாரங்களாக இந்த பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடந்தன. இதில் தொகுதி பங்கீடு, மாவட்ட அளவில் ஒருங்கிணைப்பு, தேர்தலை முன்னிட்டு ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.